ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து இப்போ ஜெயிலர் 2 படத்தில் வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஹானர் வந்து ரஜினி சாருக்கு கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம், ஓகேங்களா? 50 வருடத்தை முன்னிட்டு அவர் நடிக்க வந்து 50 வருடம் ஆகுது இந்த வருஷத்தோட. அதை முன்னிட்டு பிரபல நாளிதழ், ஓகேங்களா, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மிகப்பெரிய ஒரு பிரபல நாளிதழ். 100 வருஷம் ஆயிடுச்சு அவங்க வந்து அந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஆரம்பித்து. இந்த 100 வருட வரலாற்றில் இந்த மாதிரி வந்து ஒரு, அதாவது வந்து அவங்களுடைய அந்த பேப்பர், அந்த நாளிதழில் முன்பக்கத்தில் வந்து ஃபுல்லாக ரஜினி சார் படத்தை வந்து போட்டு மேலேயும் வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் கிடையாது, ஓகேங்களா, RAJINIKANTH TIMES அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம், ரஜினி சாருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்து சாத்தியம் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், the Hindustan Times has dedicated a full front page as Rajinikanth Times for one day. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்கை மாற்றி RAJINIKANTH TIMES அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவ்வளவு சூப்பராக வந்து மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 50 ஆண்டுகளாக வந்து சினிமா துறையில் வந்து மாபெரும் சாதனையை வந்து படைச்சிட்ருக்கார் ரஜினி சார். இது வந்து உண்மையிலேயே வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட்டு, ஓகேங்களா. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பிரபல நாளிதழ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து இன்றைக்கி ரஜினிகாந்த் டைம்ஸாக வந்து மாறி இருக்கு. ஃபஸ்ட்டு டைம் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹிந்துஸ்தான் டைம்ஸ், ஓகேங்களா. முதல் முறையாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழ் வரலாற்றிலேயே வந்து 100 வருடம் ஆகுது, ஓகேங்களா. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஆரம்பித்து 100 வருடம் ஆகுது கிட்டத்தட்ட. அவங்க வந்து 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிகாந்த் அதை செலிப்ரேட் பண்ணும் விதமாக வந்து அதை கொண்டாடும் விதமாக மிகப்பெரிய ஒரு ஹானர் வந்து ரஜினி சாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் 2 படம் வந்து ஜூன் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே சொல்லியிருக்காரு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் இவ்வளோ பெரிய ஹானர் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கான்வர்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.